Hello friends, welcome to my channel. Already என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் thanks சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுடே டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி வீட்டிலேயே ஈஸியாக மல்லிப்பூ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tissue papers, scissors, paint, paint brush, gum, toothpick, அப்புறம் த்ரெட்டு. ஃபஸ்ட்டு டிஷ்யூ பேப்பர்ஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபோர் சென்டிமீட்டரில் கொஞ்சம், அப்புறம் ஃபைவ் சென்டிமீட்டரில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. First four centimetre tissue paper எடுத்து சென்டரில் இந்த டூத்பிக் வச்சு நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஃபைவ் சென்டிமீட்டர் டிஷ்யூ பேப்பர் வச்சு அதே மாதிரி மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் கீழே இப்படி ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெடி ஆகிரும். தென் கம் எடுத்துக்கிறேன். கம் எடுத்து கீழே நம்ம ட்விஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பிளேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. தென் அந்த ஃப்ளவரோட எண்டில் இப்படி நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பெயிண்டிங் பண்ண போகிறோம். என்கிட்ட அதே மாதிரி க்ரீன் கலர் இல்லை, இந்த டார்க் க்ரீன் தான் இருக்குது. ஸோ இந்த க்ரீனை கொஞ்சம் எடுத்துகிட்டு இது கூட எல்லோ கலர் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு கலரையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ஃப்ளவருக்கு தேவையான கலர் வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம ஃப்ளவரோட எண்டில் நம்ம பெயிண்ட்டை கையில் எடுத்து ஈக்குவலாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூவை கட்டுறதுக்கு நான் டெய்லரிங் நூல் தான் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு நூல் சேர்த்து எடுத்துக்கிறேன். அப்போந்தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நார்மலாக நம்ம எப்படி பூ கட்டுறோமோ அதே மாதிரி கட்டி எடுத்துக்கலாம்.
For someone you don't even know what you could have done. To tell you the truth, I love porcelain.
கட்டி முடித்ததுக்கப்புறம் நூலோடு சேர்த்து லைட்டாக கம் அப்ளை பண்ணிக்கிட்டால் போதும், பூ வந்து உதிராது. இப்போ ஃபுல்லாக கட்டினதுக்கப்புறம் பாருங்கள், ரியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.